இப்போது சோசியல் மீடியாக்களில் நடிகை வினோதினிக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு பயங்கரமான வாக்குவாதம் போயிட்டுருக்கு. வினோதினி வந்து சமீபத்தில் ஒரு பட ப்ரொமோஷனில் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. முதல்லலாம் நீங்கள் வந்து சோசியல் மீடியாக்களில் பயங்கர ஆக்டிவாக இருப்பீங்க, நிறைய அவேர்னஸ் வீடியோலாம் போடுவீங்களே, இப்போல்லாம் ஒன்றையும் காணுமே, மக்கள் பற்றி சிந்திக்கிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. அதற்கு வினோதினி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மக்களை பற்றி சிந்திக்கிறதே வேஸ்ட்டு தான், ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு அப்படி தான் உணர்த்துது, மக்கள் அந்தளவுக்கு ஒர்த்தாக தெரியலை.
இந்த மக்கள் அதுக்கு வந்து ஒர்த் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். ஏன்னா நான் உண்மையாக அதான் நினைக்கிறேன். ஏன்னா பர்சனல் இன்ட்ராக்ஷன் வித் பீப்புள், 41 உயிர்கள் வந்து கரூர்ல போயிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன், ஒரு உதாரணமா சொல்றேன். நான் எந்த கட்சி சார்பாகவும் இப்ப பேசல. 41 உயிர்கள் போயிருக்கு. அந்த குடும்பங்களே அந்த விஷயத்த மறந்துட்டு கடந்து போறாங்க. அப்படி அவங்களுக்காக எதுக்கு நம்ம பேசணும் அப்படிங்கறத எனக்கு ஒரு ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியா இருக்கு.
இதனால் விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வினோதினி அவர்களை பயங்கரமாக பேச ஆரம்பித்தாங்க. இன்னும் கெட்ட கெட்ட வார்த்தைகளில் கூட அர்ச்சனை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களை பார்த்து தான் விஜய் வந்து ஆச்சரியக்குறி, அறிகுறி, அந்த குறி, இந்த குறின்னு பேசினார். ஒரு ரசிகர் பேசிய ஒரு வார்த்தை, அது ஒரு கெட்ட வார்த்தைன்னு வைங்களேன், அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஆச்சரியக்குறி அப்படின்னு ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதுக்கு வினோதினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஆச்சரியக்குறியெல்லாம் கிடையாது, அக்மார்க் தற்குறி அப்படின்னு வினோதினி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா விமர்சனங்கள் வரதான் செய்யும். அப்புறம் ஏன் பொது வாழ்க்கைக்கு வர்றாங்க, வீட்டில் இருந்துக்க வேண்டியதானே. இன்னும் சொல்லப்போனால் இப்போது விமர்சனங்கள் வருது அப்படிங்கிறதுக்கு இவங்க பதில் விமர்சனங்கள் பண்ணாங்கன்னா பரவாயில்ல, அந்த விமர்சனம் வந்து நாகரிகமான முறையில் இருக்கணும். ஆனால் கெட்ட வார்த்தையில் பேசுகிறது, அவங்க குடும்பத்தினரை பற்றி தப்பாக பேசுகிறது, இந்த மாதிரி தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. இதை நீங்கள் சோசியல் மீடியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இவங்களை வேற விஜய் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ், ஆச்சரியக்குறி, அந்த குறி, இந்த குறி அப்படிங்கிறாரு. அப்போ இவங்க தற்குறின்னு சொல்ல தானே செய்வாங்க. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் போடுங்க.